ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா எழுதியபடி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பாடுகள். இப்பொழுது புற்றுநோய்க்கு மருத்துவம் நம்முடைய நாட்டிலே இருக்கிறது. திருவனந்தபுரத்திலெல்லாம் புற்றுநோயை அழகாக குணப்படுத்திடுவாங்க. நிறைய ஆஸ்பத்திரி இருக்கிறது. எனவே புற்றுநோய் இன்று ஒரு பெரிய பிரச்சனை அல்ல. ஆனால் அறிஞர் அண்ணாவிற்கு தொண்டையிலே புற்றுநோய் வந்தது. எனவே அந்த புற்றுநோயை குணமாக்க தமிழகத்திலே இந்தியாவிலே மருத்துவமனை இல்லை. எனவே அமெரிக்காவில் தான் இருந்தது. எனவே அண்ணாவை அமெரிக்காவுக்கு அந்த தொண்டையில் உள்ள புற்றுநோயை அந்த கட்டியை எடுப்பதற்காக அவரை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். அமெரிக்காவிலே அப்பல்லோ மருத்துவமனையிலே அவரை சேர்த்தார்கள். அவருக்கு நாளைக்கு அவருக்கு அறுவை சிகிச்சை செய்ததாக இருந்தது. பெரும்பாலும் அவர் பிழைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் அவருக்கு பிழைக்காமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அந்த கட்டி முற்றிவிட்டது. எனவே அவர் அந்த யார் எந்த டாக்டர் அவரை அறுவை சிகிச்சை செய்ய போகிறாரோ அந்த டாக்டரை கூப்பிட்டு கூப்பிட்டு எனக்கு ஒரு வேண்டுகோள் என்று கேட்டார். அந்த டாக்டர் என்ன வேண்டுகோள் என்று கூறினார். நீங்க நாளைக்கு எனக்கு அறுவை சிகிச்சை பண்ண போறீங்க, நாளைக்கு வேண்டாம், இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு நீங்க எனக்கு அறுவை சிகிச்சை செய்ய முடியுமா என்று அறிஞர் அண்ணா கேட்டார். அப்போ அந்த டாக்டர், சரி நான் உங்களுக்கு ரெண்டு நாள் கழிச்சு நான் அறுவை சிகிச்சை செய்கிறேன், ஆனால் எதற்காக நீங்கள் தள்ளி போட சொல்லுகிறீர்கள் என்று அண்ணாவிடம் கேட்டார்கள். அப்பொழுது அண்ணா சொன்னார், அறுவை சிகிச்சை முடிஞ்சு நான் இருப்பனோ செத்து போயிருவனோ எனக்கு தெரியாது. இப்போ நான் ஒரு புத்தகத்தை படித்து கொண்டிருக்கிறேன், கிளைமேக்ஸ் போயிட்டு இருக்கு, ஆர்வமாக அந்த புத்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறேன், விறுவிறுப்பாக படித்துக் கொண்டிருக்கிறேன். இன்னும் ரெண்டு நாள்ல படிச்சு முடிச்சிருவேன், அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யுங்க, எனக்கு அறுவை சிகிச்சை செய்யுங்கள் என்று அவர் சொன்னார். அவர் கேட்டவாறே ரெண்டு நாள் கழித்து அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அந்த புத்தகத்தை இவர் வாசித்து முடித்து விட்டார். அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. அண்ணா உடனே சாகவில்லை, அறுவை சிகிச்சை நடந்தது. தமிழ்நாட்டிற்கு வந்தார். அந்த அறுவை சிகிச்சை முடிந்து ஒரு மாதத்தில் இறந்து விட்டார். கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த பகத்சிங்கை பாருங்கள், அறிஞர் அண்ணாவை பாருங்கள். மரணத்தை பற்றிய பயமே அவர்களுக்கு இல்லை, கொஞ்சம் கூட இல்லை. மரணத்தை அவர்கள் மிக ஒரு துச்சமாக எடுத்துக்கொண்டார்கள், மிக எளிதாக எடுத்துக்கொண்டார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே மரணம், கஷ்டம், துன்பம், பிரச்சனைகள் எல்லாம் ஒரு பெரிய காரியம் அல்ல. ஆனா நம்ம ஒரு சின்ன பிரச்சனை வந்துட்டா கூட தலையை சொரிஞ்சுக்கிட்டு, தூக்க மாத்திரையை போட்டுக்கிட்டு, தூங்காம முழிச்சிருந்துக்கிட்டு, ஐயோ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நாம ஏதோ நமக்கு நடக்க போதோ என்று நம்முடைய கஷ்டங்களை துன்பங்களை பிடிச்சு அழுதுகிட்டு இருக்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே இந்த வாரத்திலே இயேசுவை பாருங்கள். இயேசுவுக்கு பயங்கரமான கஷ்டம் வருகிறது. இயேசுவை ஒரு கழுதையின் மீது ஏற்றி எல்லாரும் ஓசன்னா பாடி குருத்தோலை பிடிச்சிட்டு என்ன செய்றாங்க? வாழ்க வாழ்க அப்படிங்கிறாங்க. இயேசுவுக்கு தெரியும், இந்த மக்கள் தான் இவனை சிலுவையில் அறையும் சிலுவையில் அறையும் என்று சொல்ல போகிறார்கள் என்பது அவருக்கு தெரியும். அவர் கூட பனிரெண்டு சீடர்கள் வாராங்க. தெரியும், இந்த பனிரெண்டு பேரும் தான் கைது செய்யப்பட்டவுடன் ஒருத்தன் பாக்கி இல்லாம ஓடிடுவான் என்பது தெரியும். தான் யாரை அதிகமாக அன்பு செய்தாரோ பேதுரு, அந்த பேதுருவே தன்னை மறுதலிப்பான் என்பதும் இயேசுவுக்கு தெரியும். தன்னோடு இருந்த யூதாசே தனக்கு துரோகம் பண்ணுவான், காட்டி கொடுப்பான் என்பதும் இயேசுவுக்கு தெரியும். இயேசு தப்பிச்சு ஓடுனாரா அல்லது தற்கொலை செய்து கொண்டாரா? இல்லை. அவர் தன்னுடைய துன்பத்தை மிக தைரியத்தோடு எதிர்கொண்டார், துணிச்சலோடு எதிர்கொண்டார். அவரை காரி துப்பினார்கள், அவருடைய உடம்பை நிர்வாணமாக்கினார்கள், அவரை அடியா அடி என்று அடிமேல் அடி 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 வைத்தார்கள், தலையிலே முள்முடி சூட்டினார்கள், அவரை தெருவிலே கரகரவென்று இழுத்து போனார்கள், அவரை சிலுவையில் அறைந்தார்கள், சிலுவையில் அறைந்து ஏளனம் செய்தார்கள், சிலுவையிலே கொன்று போட்டார்கள். பாருங்கள், இவ்வளவு பயங்கரமான ஒரு துன்பம் இயேசுவை அடைந்தது. ஆனாலும் அவர் தைரியமாக இருந்தார்.